வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் வந்து சந்தித்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு, எடுக்கப்பட்ட முக்கிய முடிவு, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக தலைவர் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் திமுக தொடர்ந்து வெற்றிகளை பெறுவதற்கு முக்கிய காரணம் கூட்டணியை கட்டுக்கோப்பாக கொண்டு செல்கிறார் என்பதுதான் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். அதாவது 2019 மக்களவைத் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2024 மக்களவைத் தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றுள்ளது. திமுக தனது கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து தக்கவைப்பதாலேயே அதிமுகவால் வலிமையான கூட்டணி அமைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 2024 மக்களவைத் தேர்தலில் பாமக, தமாக போன்ற கட்சிகளும் பாஜக பக்கம் சென்றதால் அதிமுகவால் வலிமையான கூட்டணி அமைக்க முடியாமல் போனது. இதற்கிடையே 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி முதல் முறையாக களமிறங்கும். கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு என இப்போதே அவர் ஆஃபர் அறிவித்து வருகிறார். இப்படி இருக்க கூட்டணி கட்சிகளை தக்கவைப்பது அதிமுக திமுக தலைமைக்கு சவாலாக உள்ளது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள், வேல்முருகனின் தவெக ஆகியவை வெவ்வேறு சமயங்களில் ஆட்சியை விமர்சித்து பேசி வருகின்றன. ஆனாலும் அவை உடனுக்குடன் பேசி சமாளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் வேல்முருகன் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர்களின் போது அடிக்கடி திமுகவினருடன் மல்லுக்கட்டும் சம்பவங்கள் நடந்து வந்தன. இதில் உச்சகட்டமாக கடந்த வாரம் அவையில் அவர் தனக்கு பேச கூடுதல் நேரம் கேட்டு சபாநாயகரை நோக்கி நகர்ந்து வந்ததால் சலசலப்பு உருவானது. அந்த சமயத்தில் அமைச்சர் PK Sekarbabu அவர்கள் வேல்முருகன் அவர்களை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் வேல்முருகனை அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது என்று கண்டித்தார். இதனால் கூட்டணியிலிருந்து விலகிவிடுமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொன்னால் விலகிவிடுவேன் என்றும் அதில் தனக்கு வருத்தமில்லை என்றும் வேல்முருகன் அவர்கள் கூறியிருந்தார். திமுக மீது வேல்முருகன் அதிருப்தியில் இருப்பதாகவும் கூட்டணியிலிருந்து வெளியேற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அண்மை காலமாக பாமகவுடன் வேல்முருகன் அவர்கள் நெருக்கம் காட்டுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே சட்டமன்ற தேர்தலில் பாமக அங்கம் வகிக்கும் அணியில் தவெக அங்கம் வகிக்க வாய்ப்பிருப்பதாக பேச்சுக்கள் எழுந்தன. இப்படிப்பட்ட நிலையில் ஒருவேளை வேல்முருகன் அவர்கள் கூட்டணியிலிருந்து விலகினால் திமுக கூட்டணியில் ஓட்டு விழுந்து விட்டதாக பெரிதாக விவாதத்தை கிளப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருந்தன. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயலொன்று தற்போது எதிர்க்கட்சிகளை ஆட்டம் காண வைத்துள்ளது. அதாவது உடனே வேல்முருகனை சந்திக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழைத்துள்ளார். அதன்படி நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் உள்ள முதலமைச்சர் அறையில் வேல்முருகன் மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அப்போது அன்று நடந்த சம்பவம், தான் பேச நினைத்த விஷயம் என அனைத்தையும் முதலமைச்சரிடம் கூறியிருக்கிறார் வேல்முருகன். அதை கேட்டுக்கொண்ட stalin அவர்கள் தனது கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று அட்வைஸ் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த வேல்முருகன் அவர்கள், காயம்பட்ட என்னுடைய மனதிற்கு மறிந்திடும் வகையில் முதலமைச்சருடனான இந்த சந்திப்பு நடந்ததாக கூறினார். இதன் மூலம் முதலமைச்சர் mk Stalin மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஆகியோருக்கிடையே இருந்த மனக்கசப்பு நீங்கியுள்ளது. அந்த வகையில் dmk கூட்டணியில் இருந்த சலசலப்பு தற்போது முழுவதுமாக நீங்கி மீண்டும் dmk கூட்டணி வலிமையாக உறுதியாக உள்ளது. இது dmk கூட்டணியை உடைக்க காத்திருந்த எதிர்க்கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெரிய கட்சி சிறிய கட்சி என்ற பேதமில்லாமல் தன்னுடைய கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளையும் சமமாக மதித்து அவர்களுக்கும் உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுத்து தொடர்ந்து தனது தலைமையிலான கூட்டணியை வலிமையாக வைத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.